உடம்பை தளர்த்துதல் அல்லது ஓய்வு தரும் பயிற்சி.
இப்போது முகத்தை மேல் நோக்கியவாறு வைத்துக்கொண்டு விரிப்பின் மீது தளர்ந்த நிலையில் மல்லாந்து படுத்துக் கொள்ளவும். கண்களை மூடிக்கொள்ளவும். கால்களை பிரிந்திருக்கும்படியாக தளர்வாக வைத்துக் கொள்ளவும். இப்பொழுது கால் பாதங்களில் தொடங்கி மேல் நோக்கியவாறு உடலை மனதினால் தளர்த்திக் கொண்டே வரவும். முதலில் பாதங்களை நினைத்துக் கொண்டு தளர்த்தும் பயிற்சியை ஆரம்பிக்கவும். உடலை தளர்த்தும் போதெல்லாம் மனதிற்குள்ளே இந்த குறிப்புகளை சொல்லிக்கொள்ள வேண்டும். கவனியுங்கள், நீங்கள் உடலை தளர்த்தும் போதெல்லாம் மனதிற்குள்ளே இந்த குறிப்புகளை சொல்லிக்கொள்ள வேண்டும்.
எனது பாதங்களை தளர்த்திக் கொள்கிறேன். பாதங்களில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் சீராக நன்கு நடைபெறுகின்றன. பாதங்கள் போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகின்றன. பாதங்கள் ஓய்வு பெறட்டும். பாதங்கள் ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. எனது கால்கள் இரண்டையும் தளர்த்திக் கொள்கிறேன். கால்களில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் சீராக நன்கு நடைபெறுகின்றன. கால்கள் போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகின்றன. கால்கள் ஓய்வு பெறட்டும். கால்கள் ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. எனது முழங்கால்கள் இரண்டையும் தளர்த்திக் கொள்கிறேன். முழங்கால்களில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் சீராக நன்கு நடைபெறுகின்றன. முழங்கால்கள் போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகின்றன. முழங்கால்கள் ஓய்வு பெறட்டும். முழங்கால்கள் ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. எனது தொடைகள் இரண்டையும் தளர்த்திக் கொள்கிறேன். தொடைகளில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் சீராக நன்கு நடைபெறுகின்றன. தொடைகள் போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகின்றன. தொடைகள் ஓய்வு பெறட்டும். தொடைகள் ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. எனது இடுப்பு பகுதியையும் உள் உறுப்புகளையும் தளர்த்திக் கொள்கிறேன். எனது இடுப்பு பகுதிகள், உள் உறுப்புகளில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் சீராக நன்கு நடைபெறுகின்றன. இடுப்பு பகுதிகள், உள் உறுப்புகள் போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகின்றன. எனது இடுப்பு பகுதிகள், உள் உறுப்புகள் ஓய்வு பெறட்டும். எனது இடுப்பு பகுதிகளும் உள் உறுப்புகளும் ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. எனது வயிற்றுப் பகுதியையும் உள் உறுப்புகளையும் தளர்த்திக் கொள்கிறேன். எனது வயிற்றுப் பகுதிகள், உள் உறுப்புகளில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் சீராக நன்கு நடைபெறுகின்றன. எனது வயிற்றுப் பகுதிகள், உள் உறுப்புகள் போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகின்றன. எனது வயிற்றுப் பகுதிகள், உள் உறுப்புகள் ஓய்வு பெறட்டும். எனது வயிற்றுப் பகுதிகளும் உள் உறுப்புகளும் ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு.
எனது மார்பு பகுதியையும் உள் உறுப்புகளையும் தளர்த்திக் கொள்கிறேன். எனது மார்பு பகுதிகள், உள் உறுப்புகளில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் சீராக நடைபெறுகின்றன. எனது மார்பு பகுதிகள், உள் உறுப்புகள் போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகின்றன. மார்பு பகுதிகள், உள் உறுப்புகள் ஓய்வு பெறட்டும். மார்பு பகுதிகள், உள்ளுறுப்புகள் ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. கைகளையும் தோள்களையும் தளர்த்திக் கொள்கிறேன். எனது கைகளில், தோள்களில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் சீராக நன்கு நடைபெறுகின்றன. எனது கைகள், தோள்கள் போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகின்றன. கைகள், தோள்கள் ஓய்வு பெறட்டும். எனது கைகளும் தோள்களும் ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. எனது கழுத்து பகுதியையும் உள்ளுறுப்புகளையும் தளர்த்திக் கொள்கிறேன். எனது கழுத்து பகுதிகளில், உள்ளுறுப்புகளில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் சீராக நன்கு நடைபெறுகின்றன. கழுத்து பகுதிகள், உள்ளுறுப்புகள் போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகின்றன. எனது கழுத்து பகுதிகள், உள் உறுப்புகள் நன்றாக ஓய்வு பெறட்டும். கழுத்து பகுதிகள், உள்ளுறுப்புகள் நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. எனது தலைப்பகுதியையும் உள்ளுறுப்புகளையும் தளர்த்திக் கொள்கிறேன். தலைப்பகுதியில் உள்ளுறுப்புகளில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் சீராக நன்கு நடைபெறுகின்றன. தலைப்பகுதி போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகிறது. தலைப்பகுதி ஓய்வு பெறட்டும். தலைப்பகுதி ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. தலைப்பகுதி நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது. கழுத்து பகுதி நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது. தோள்பட்டை கைகள் நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மார்பு பகுதி நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது. வயிற்றுப் பகுதி நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது. இடுப்பு பகுதி ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டு தொடைகளும் நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இரண்டு முழங்கால்களும் நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இரண்டு கால்களும் நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இரண்டு பாதங்களும் நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றன. உடல் முழுவதும் நன்றாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு.
நிறைவாக கண்களை மூடியவாறே உடலை மறந்த நிலையிலே வேறு எண்ணங்களின்றி சுவாசம் வெளியே போவதையும் உள்ளே வருவதையும் கவனித்துக் கொண்டு தளர்வான நிலையில் 5 முதல் 10 நிமிடங்கள் வரை இருக்கவும். உறக்கம் வந்தால் சில நிமிடங்கள் அப்படியே உறங்கிவிடலாம். எழுந்திருக்கும் போது உடலை சிறிது சிறிதாக கைகள், கால்கள், தலை, உடல் என அசைத்து பிறகு இடது கையை தலைக்கு மேலே நீட்டி தரையில் வைத்து இடது புறம் உடலை திருப்பி வலது கையை உடலுக்கு முன்புறம் ஊன்றி பக்கவாட்டில் எழுவது நலம். மற்ற எல்லா பயிற்சிகளையும் செய்து முடித்த பிறகு இந்த பயிற்சியை செய்யவும்.
உடம்பை தளர்த்தும் பயிற்சியினால் ஏற்படும் நன்மைகள்:
இரத்த அழுத்தம் சீராகும்.
ஒழுங்காக தொடர்ந்து பயிற்சி செய்தால் இருதய பாதிப்பு நேராமல் தடுக்கலாம். முறையாக தொடர்ந்து பயிற்சி செய்தால் இருதய பாதிப்பு நேராமல் தடுக்கலாம். ஒருமுறை பாதிப்பு வந்திருந்தாலும் அடுத்த பாதிப்பு வராமல் தடுக்க இது உதவும்.
உடலிலும் மனதிலும் ஏற்படும் டென்ஷன் மாறி அமைதி உண்டாகும்.
உடலுக்கு நல்ல ஓய்வு கிடைக்கும்.
உடலுக்கு நாள் முழுவதும் சுறுசுறுப்பு கிடைக்கும்.
இரவில் உறக்கமில்லாதவர்கள் அக்குபிரஷர் பயிற்சியுடன் உடலை தளர்த்தும் எந்த பயிற்சியையும் செய்தால் உடனே உறக்கம் வந்துவிடும்.